அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டுகளித்திருப்பான் வடி வேலனுக்கு ஜோதி உண்டோ அந்த சுப்பையன் போல் அற்புதம் தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பணி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்த வணங்கிய சேவர் கொடியினை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில்லா எனும் செந்திலைலா எனும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ அந்த சித்திரவள்ளியின் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டி கொடுப்பவன் கோயிலை பார்த்திட கோஷமிட்டிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையின் தானுயற்கனிவும் நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் விடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழா கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்